வணக்கம். YooYoo Tv சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா Geography ரிலேட்டடான டாபிக் தான். இது 9th standard new புக்ல இருக்கு. இதுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மித வெப்பமண்டல புல்வெளிகள் அப்படின்னு, அதாவது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க. இதுல கண்டிப்பா ஒரு 1 மார்க் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, இல்லைன்னா பொறுத்துக்க மாதிரி கேட்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. ஃபுல்லா ஷார்ட்கட்டோட பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா ஃப்ரைரி அப்படின்றாங்க. ஃப்ரைரி அப்படின்ற அந்த புல்வெளி வந்து எங்க அழைக்கிறாங்க அப்படின்னா வட அமெரிக்கால உள்ள மித வெப்பமண்டல புல்வெளியோட பெயர் என்ன அப்படின்னா ஃப்ரைரி அப்படின்றாங்க. ஓகே, ஃப்ரை எதை ஃப்ரை பண்ணி சாப்பிடுவோம்? வடை. வடையை வந்து நம்ம ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி தானே சாப்பிட்றோம், அதை தான் சொல்றாங்க ஃப்ரைரி. ஃப்ரை அப்படின்னாவே நம்மளுக்கு வடை ஞாபகத்துக்கு வந்துடும். அந்த வடை அப்படின்ற ஒரு வார்த்தையை பார்த்தோன்னே நம்ம டக்குன்னு சூஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் ஸ்டெப்பி. ஸ்டெப்பி அப்படின்னா யூரேஷியால உள்ள மித வெப்பமண்டல புல்வெளியோட பெயர் என்ன சொல்றாங்க? ஸ்டெப்பி அப்படின்றாங்க. ஓகே, இதுல உள்ள ஸ்டெப் அப்படின்ற வேர்டு எடுத்துக்கோங்க. இதுல உள்ள யூ அப்படின்ற ஒரே ஒரு எழுத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. யூ, யூனா யாரு? நீ. ஓகே, நம்மளோட ஒவ்வொரு ஸ்டெப்பையுமே உலகம் பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாம்பாஸ். பாம்பாஸ் அப்படின்னா அர்ஜென்டினால உள்ள மித வெப்பமண்டல புல்வெளியும் சொல்றாங்க. உருகுவேல உள்ள மித வெப்பமண்டல புல்வெளியோட பெயரும் பாம்பாஸ்ன்னு தான் சொல்றாங்க. ஓகே, பாம்பை பார்த்தோன்னே அர்ஜென்ட்டா ஊருக்கு ஓடிட்டான் அப்படின்னு ஞாபகத்துக்கோங்க. பாம்பை பார்த்தோன்னே அர்ஜென்ட்டா உருகுவே ஊருக்கு, ஓகே, ஊருக்கு ஓடிட்டான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாம்பை பார்த்தோன்னே எல்லாருமே அர்ஜென்ட்டா தானே ஓடிடுவாங்க. எங்க ஓடுவாங்க? ஊருக்கு ஓடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. Next weld. Weld அப்படின்னா தென்னாப்பிரிக்கால உள்ள மித வெப்பமண்டல புல்வெளியோட பெயர் வந்து வெல்ட் அப்படின்றாங்க. ஓகே, இதுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கோ, இதை எப்படி ஞாபகத்துக்கு வச்சுக்கலாம் அப்படின்னா, இதற்கு எப்படி ஷார்ட்கட் வச்சுக்கலாம் அப்படின்னா வெல்ட், இதுல வெல்லம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வெல்லம், வெல்லத்தை எதுல கலப்படம் பண்றாங்க? தேன்ல. தென் சைடு, தென் ஆப்பிரிக்காக்கு தேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தேன் அப்படிங்கிறத தென் அப்படின்னு ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. ஓகே, தென் ஆப்பிரிக்கால தென்ல என்ன தென் ஆப்பிரிக்கால என்ன பண்றாங்க? தேன்ல வெல்லத்தை கலப்படம் பண்றாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் டவுன்ஸ். டவுன்ஸ் அப்படின்னா ஆஸ்திரேலியால உள்ள மித வெப்பமண்டல புல்வெளியோட பெயர் என்ன? டவுன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இதுல டவுனை மட்டும் நீங்க எடுத்துக்கோங்க, TOWN. Okay, அந்த டவுனை எடுத்துக்கோங்க. டவுன்ல இருக்கிறது வந்து எல்லாத்துக்குமே ஒரு ஆசை. கிராமத்துல இருக்கிறது வேற, டவுன்ல இருக்கிறது வேற. டவுனுக்கு போய் பார்க்கணும், டவுன்ல இருக்கிறது எல்லாத்துக்குமே ஒரு ஆசை, ஆஸ்திரேலியா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. Okay, next கேண்டர்பர்க். கேண்டர்பர்க் அப்படின்னா நியூசிலாந்துல உள்ள மித வெப்ப மண்டல புல்வெளியோட பெயர் என்ன அப்படின்னா கேண்டர்பர்க் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இதற்கு எப்படி ஷார்ட்கட் வச்சுக்கலாம் அப்படின்னா நியூ, இப்போ ஒரு நியூவா ஒரு கலாச்சாரம் வந்துருச்சு. கேன்டீனுக்கு போறது, ஹோட்டலுக்கு போறது, அதாவது இந்த கேன்டீன் அப்படின்னு இருக்கிறத வந்து நம்ம காலேஜ் வைஸ்லாம் காலேஜ் படிக்கல என்ன சொல்லுவோம், கேன்டீனுக்கு போகலாம், கேன்டீனுக்கு போகலாம், சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த கேன்டீன் தான் கேண்டர் அப்படின்னு வச்சுக்கோங்க. கேன்டீன்ல போய் என்ன சாப்பிட போறோம்? பர்கர் சாப்பிட போறோம். பர்கர், அந்த கேன்டீன்ல போய் பர்கர் சாப்பிட்றதெல்லாம் இப்ப நியூ நியூ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒரு புதுசு தானே. ஓகே, அப்ப நியூசிலாந்து இந்த பர்கர் அப்படின்னாவே நியூ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் நியூவா வந்த உணவு, கேன்டீன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் மஞ்சூரியன் அப்படின்னா சைனா. சைனால உள்ள மிதவெப்ப மண்டல புல்வெளியோட பெயர் என்ன? மஞ்சூரியன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இதற்கு எப்படி ஞாபகத்துக்கு வச்சுக்கலாம் அப்படின்னா மஞ்சளா இருப்பாங்க, சைனாக்காரங்க எல்லாம் மஞ்சள் கலர்ல இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா எப்படி சொல்லலாம், ஹோட்டலுக்கு போய் ஒரு ஆர்டர் பண்ணுவோம், சைனீஸ் மஞ்சூரியன் கொடுங்க, ஓகே சைனீஸ் மஞ்சூரியன் கொடுங்க அப்படின்னு கேட்குற மாதிரி மஞ்சூரியன் அப்படின்னு கேட்போம். ஓகேங்களா, சைனீஸ் மஞ்சூரியன் கொடுங்க, இல்லைன்னா சைனாக்காரங்கெல்லாம் மஞ்சளா இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இல்லைன்னா சூரியன் வந்து மஞ்சளா இருக்கும், மஞ்சள், இதுல சூரியன் இருக்கு இல்லையா, சூரியன் வந்து மஞ்சளா இருக்கும் சைனால அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி வேணுமாலும் மூணு ஷார்ட்கட்ல எது வேணுமாலும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மஞ்சளா இருக்கும் சூரியன் எங்க? சைனால. இல்லைன்னா சைனீஸ் மஞ்சூரியன் கொடுங்க, சைனாக்காரங்க இல்லைன்னா மஞ்சளா இருப்பாங்க. எந்த ஷார்ட்கட் வேணுமாலும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எது வேணுமாலும் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மற்ற ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.